வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து நம்ம இன்னொரு பிஸ்னஸ் கூட பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் வந்து நம்ம தென்னை மரத்துலேருந்து கிடைக்கிற எல்லா தென்னங்காயும் எடுத்துகிட்டு போய் கொப்பரையாக பண்ணி நம்ம கொண்டு போய் மில்லில் கொடுத்துட்றோம். சம்டைம் வந்து நம்ம எண்ணெயாக வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து நம்ம விற்பனை பண்ணுறோம். சில நேரங்கள் கொப்பரை தேங்காவே கொடுத்துட்றோம். எல்லாமே வந்து நம்மளுடைய ஒர்க்கோட ஷெடியூலை பொறுத்து தான். நம்ம எப்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் அந்த மாதிரி பண்ணுறோம். எல்லாமே தென்னை மரத்துலேருந்து நம்ம கிடைக்கிற தென்னங்காய் எல்லாமே வந்து ஒரு 5 மாதமோ இல்லை 6 மாதமோ கொண்டு வந்து நம்ம சேகரிப்பு பண்ணி அது வந்து சின்னதாக ஒரு அருவாவோ கொடுவா எடுத்து நம்ம வெட்டினோம்னா ரெண்டாக பொளந்துடும். ரொம்ப ஈஸி தான் அது உடைக்கிறது. பச்சையாக இருக்கிற தேங்காய் உடைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஹையஸ்ட் சீசன், நல்ல சீசன் இருந்ததுன்னா 90 ரூபா 100 ரூபா கொடுக்குறாங்க ஒரு கிலோ கொப்பரை தேங்காய். இதே வந்து மும்பை நகரம் அப்படின்ற, ஏன்னா அங்கே மாதிரி சிட்டியெல்லாம் வந்து ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்க மும்பையில். ப்ளஸ் வந்து என்ன மதர் இன் லா ஹோம் கூட மும்பை தான். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே 100 ரூபா போகுதுன்னா அங்கே 200 ரூபா 250 ரூபா போகும். அதோட ரேட் வந்து அங்கே நல்லா இருக்குது. பட் இது வரைக்கும் மும்பையில் நம்ம செல் பண்ணது கிடையாது, லோக்கலாக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 தேங்காய் வந்து நமக்கு ஒரு கிலோ ஆகிடுது. சம்டைம் 8 தேங்காய் கூட ஒரு கிலோ ஆகிடுது. அதனோட காயோட சைஸு தரம் பொறுத்து தான். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 100 ரூபாய் கிடச்சிரும் ஒரு கிலோவுக்கு. நம்ம ஒரு 10 கிலோ போட்டோம்னா நமக்கு ஒரு 1000 ரூபாய். அப்போது 100 தேங்காய். அப்போது ஒரு மரத்துக்கு வந்து நம்ம ஒரு தோராயமாக இப்போ என்னோடய மரத்தில் காய்க்கிற வந்து 300 காய்கிட்ட காய்ப்பு வருது ஒரு வருடத்திற்கு. அப்போ வந்து 3000 ரூபாய் ஒரு மரம். இப்போ 500 தென்னை மரம் இருக்குது, இன்னும் காய்ப்பு வரல. ஒரு 40லேருந்து ஒரு 50 மரம் இப்போ காய்ப்பு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 500 மரம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா கூட நம்ம வந்து 5 3 15 15 லட்ச ரூபா நமக்கு நேரடியாகவும் கிடைக்கும். இல்லை நம்ம வந்து டைரெக்டாக இப்போ தேங்காவே வந்து வியாபாரிங்க வந்து நம்ம மரத்துலேருந்து ஒரு 12 ரூபான்னு சொல்லிட்டு காய்க்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அந்த மாதிரி தான் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட நேரம் இல்லாத ஒரு நேரமின்மை காரணமாக நம்ம வந்து டைரெக்டாக அந்த மூணாவது தேர்ட் பார்ட்டி அவங்களே வந்து வெட்டி கொண்டு போயிடுறாங்க. இது வந்து நம்ம ஏன் உங்கள்கிட்ட இந்த நாலேஜை வந்து ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, நண்பர்கள் நிறைய பேர் வந்து விவசாயத்துறையை சேர்ந்தவங்க இருப்பீங்க, சேராமல் கூட இருப்பீங்க. நிறைய பேர் வந்து புதுசாக பார்க்குற வியூவர்ஸாக கூட இருப்பீங்க. நம்ம சேனல் வந்து Nida farm India. இது வந்து நம்ம மல்லி தோட்டத்துக்காக ரொம்ப ஸ்பெஷல் நம்ம சேனலு. அப்பப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோலாம் போடுவோம். அப்போ சில நேரங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோலாம் வந்து பெருசாக நமக்கு ரெகக்னைஸ் ஆக மாட்டேங்குது, சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து இப்போ நிறையா நாலேஜ், நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. பட் அதை நம்ம யூடியூப் தளத்து மூலமாக நம்மளை மாதிரி விவசாய மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஆசை எனக்கு, பேராவல். அது சில நேரங்கள் வந்து ரெகக்னைஸ் கிடைக்காதப்போ நம்ம அந்த மாதிரி வீடியோலாம் போடாமல் அவாய்ட் பண்ணுற மாதிரி சூழல் வருது. இருந்தாலும் வந்து இது ஒரு 10 பேர் உதவுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம போடுறோம் அந்த வீடியோ. ஏன்னா எல்லாமே ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு வந்துட்டோம்னா, வெதர் விவசாயமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு எந்த தொழில் நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து நம்ம சொல்கிற முதல் படி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் பிளான் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் எக்ஸிக்யூஷன் இருக்கணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் கோல் ஆர் அச்சீவ்மெண்ட் இருக்கணும். இது மூணு இல்லைன்னா நம்ம என்ன தான் தொழில் தொடங்கினாலும் நம்மளால் ஜெயிக்க முடியாது. அதனால் பெரிய பெரிய வார்த்தை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு சாதாரண வார்த்தை தான். இது நம்ம தாத்தா பாட்டன் காலத்துலேருந்து நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான். அப்போது நம்ம என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, நாங்கள் என்ன காலையில் எப்பா நம்ம 4 மணிக்கு எழுந்திரிச்சு குளிக்க போயிடணும்ப்பா அப்படின்னுவாங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம தோட்டம் போயிடணும்ப்பா, 5 மணிக்கு போனோன்னே நெல் அறுவடை பண்ணிடணும், 8 மணிக்கு நம்ம மண்டி கொண்டு போயிடணுன்னுவாங்க. This all plan. இன்றைக்கி தான் வந்து பிளான், எக்ஸிக்யூஷனு, அதுக்கப்புறம் அச்சீவ்மெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது கார்ப்பரேட் கம்பெனிக்கு உண்டான ஒரு வார்த்தைகள் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. பட் இது வந்து நம்ம சாதாரண நடைமுறையில் இருக்கிற வார்த்தை தான். நம்ம செய்கிற வேலை வந்து கரெக்டாக செய்யணும், நினைக்கிறது ப்ராப்பராக நம்ம பண்ணணும். நம்ம என்ன நினச்சாலும் அதை வந்து சிறப்பாக முடிக்கணும். சம்டைம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, அது நம்ம வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கிறதுக்காக நமக்கு கிடைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, அதன் மூலயமா நமக்கு இன்னும் கூட பெரிய ஒரு லெவல் அச்சீவ்மெண்ட்டு கூட இருக்கலாம். அதனால் இந்த பேஷண்ட் அதை நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை கற்றுக்கிட்டு அதை மறுபடியும் நம்ம தொடரணும். இறைவன் வந்து நமக்கு அந்த அச்சீவ் பண்ணுற அந்த கோல், நம்மளோட வெற்றி வந்து ஒரு இன்னும் ஒரு சின்ன ஒரு 2 அடி 3 அடியில் கூட இருந்திருக்கலாம். அந்த 2 அடி 3 அடியில் வந்து நம்ம வந்து வெறுத்து போய் அதை விட்டுட்டு வேற ஒரு தொழில் முதல்ல ஜீரோலேருந்து ஆரம்பித்து, அதனால தான் சொல்கிறேன், நம்ம எப்பயுமே தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பொறுமையாக அதை கையாளணும். அதேமாதிரி நம்ம விவசாயத்தில் பொறுத்த வரைக்கும் single crop is never been supported for any one. ஒரு சிங்கிள் தனிமையாக இருக்கிற ஒரு, அதாவது ஒரு பயிர் தாவரம் நம்ம என்றைக்குமே நமக்கு கொஞ்சம் டேஞ்சர் தான். நம்ம என்ன பண்ணுறோம், என்ன சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து மல்லி இருக்குது, முருங்கை இருக்குது, அது மாதிரி தென்னை இருக்குது. தென்னை மூலயமா நம்ம இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் கொடுக்குறோம். அதில் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம பண்ணுற விவசாயம் பண்ணுறதுக்கு எக்ஸ்பென்சிவ் எல்லாமே இது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ முருங்கையில் வந்து ஒரு 100 200 கிலோ 300 கிலோ செல் ஆகுதுன்னா அதான் நமக்கு வரக்கூடிய வருமானம் தான், சப்போர்ட் தான். அப்போ நம்ம மல்லி மெயின் நம்ம பிரதான பயிர். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேக்கு மரம், தென்னை மரம், சந்தன மரம், செம்மரம் இதெல்லாம் லாங் டேர்ம் கிராப்ஸ். இதெல்லாம் வந்து இன்னொரு 10 வருஷம் போனதுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய லெவலில் அது வந்து நமக்கு ஒரு லாபம் கொடுக்கும். நம்ம நண்பர்கள்கிட்ட வந்து இவ்வளோ வெளிப்படைத்தன்மையாக நம்ம சேனல் நம்ம என்ன பண்ணுறோங்கிறத இவ்வளோ வந்து நம்ம விலாவரியாக சொல்கிறோம் அப்படின்ன ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இம்ப்ரெசிவ் தான். நம்ம வந்து யாரோ பார்த்து வந்து நம்ம இம்ப்ரெஸ் ஆகிடுவோம், இல்லை யாராவது பார்த்து நம்ம கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஆகிடுவோம். எனக்கு இவங்கள மாதிரி இருக்கணும், இல்லை இவங்கள மாதிரி பண்ணணுன்ற தோணும். அதனால் நம்ம சேனல் பார்த்து யாராவது ஒருத்தவங்க 2 பேர் வந்து அட்லீஸ்ட் இந்த மாதிரி பண்ணணும். நிச்சயமாக நம்ம சொல்கிற விஷயம் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நமக்கு பெரிய லாபம் இருக்கும். இது வந்து விவசாயத்தை சாராத நண்பர்கள் தென்னங்காயை வந்து 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அதை உடச்சி கொப்பரை தேங்காய் பண்ணி அதை வந்து 2 மடங்காக விற்கிறாங்க. 10 ரூபா, 15 ரூபா, 18 ரூபான்னு விற்கிறாங்க. இன்றைக்கி ஒரு இளநீரோட காய் வந்து 16 ரூபா போகுதுங்க. தேங்காயோட காய் வந்து 12 ரூபா போகுது. இதே இளநீரை கொண்டு போய் நீங்கள் நேரடி விற்பனை பண்ணிங்கன்னா மார்க்கெட்டில், இல்லை திருவண்ணாமலை மாதிரி சிட்டியில் இந்த பௌர்ணமி அன்றைக்கி நீங்கள் கொண்டு போய் விற்பனை பண்ணீங்க அப்படின்னா அந்த விற்பனையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு காய் வந்து 25 ரூபா 30 ரூபா போகுது. எல்லாமே இருக்குது. நேரமின்மை காரணம், நம்மக்கிட்ட ஆள் இல்லை, தோட்டம் பெருசாக இருக்கிறதுனால பராமரிப்பு பண்ணுறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்குன்றதுனால நம்ம அந்த மாதிரி இன்னும் போகலை. அது ஃப்யூச்சரில் பிளான் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சேனலை நம்ம விவசாயத்தில் பண்ணுறது எல்லாமே உங்கள்கிட்ட தெள்ள தெளிவாக சொல்கிறோம். இது வந்து நமக்கு நாமே பெருமையாக பேசிக்கிறது இல்லைங்க. இது மூலமாக உங்களுக்கு ஏதாவது உதவும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நம்ம சொல்கிறது இது. அதனால் நம்ம நண்பர்கள்கிட்ட நம்ம தயவு செஞ்சு நம்ம கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு 500 மரம் வச்சுட்டு இருந்தால் நம்ம இந்த மாதிரி விவசாயம் பண்ணும்போது 15 லட்சம் நம்ம சாதாரணமாக சம்பாதிக்கலாங்க. அதனால் நண்பர்கள் அனைவரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து எல்லா விவசாயிகள்கிட்ட வந்து சர்க்குலேட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உலர்ந்த தேங்காய் மற்றும் குண்டுமல்லி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம கொண்டு போய் கொடுத்த கொப்பரை தேங்காய்ங்க. அவங்க வந்து கிரேடிங் பண்ணுறாங்க. நம்ம கொடுத்த தேங்காயை கிரேடிங் பண்ணுறாங்க. அது கிரேடிங் பண்ணி 1 2 3 கிரேட் பண்ணி பணம் கொடுக்குறாங்க. நன்றி நண்பர்களே, thank you.